வணக்கம் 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 நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj. நம்மள நேரலையில் வருகை தந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். Welcome நண்பர்களே. இது உங்கள் chennai varatharaj. ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது பார்க்குறீங்களா? மாதிரி வண்டி நேராக வந்தால் ஆக்சிடெண்ட் ஆகும்னு காட்டினேன். வணக்கம் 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 நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில் என்னவோ செய்தாய் நீ, என்னதான் செய்தாய் நீ, எதிரில் எவரை பார்க்கும் போதும் லலலா உன்னை என்றும் தேடும். வாய்மொழியும் எந்த தாய்மொழியும் என்று வசப்படவில்லை அடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. பார்த்திருந்தால் எதிர் பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. காதலியே உன்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோணுதடி. ஆஹா, வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இது சொர்க்கமா நரகமா? இல்லை நண்பா, நான் டீ சாப்பிட்றதில்ல. வீட்டில் வீட்டில் டீ சாப்பிடுவது கிடையாது. நீ டீ சாப்பிட்டியா இல்லையா நண்பா?
என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். இல்லை தலை, சாப்பிடு சாப்பிடு நண்பா. என்ன இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். டீ குடிக்கலன்னு சொல்லுங்க. குடிக்கலை அப்படி சொல்லணுமா? இப்போ குடிக்கல அப்படி சொல்லணுமா? எப்படி? ஆமாம், குடிக்கல நண்பா, குடிக்கல. டீ சாப்பிடல, டீ குடி டீ சாப்பிட்டா கூட டீ சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது, டீ குடிச்சேன்னு சொல்லணுமா? புரியலையே. சரி ஓகே, பரவாயில்ல. குடிக்கல குடிக்கல தான். கொடுக்கலன்னு சொல்லுங்க. டீ கொடுக்கலன்னு சொல்லுங்க. ஆ கரெக்டு தான். குடிக்க கொடுக்கல, குடிக்கல இல்லை, டீ கொடுக்கலன்னு சொல்லுங்கள். ஆமாம், டீ கொடுக்கல தான். வேறண்ணா கொடுக்கல கொடுக்கல, டீ தரல எனக்கு. கரெக்டு. ஏழு மணி ஆயிடுச்சு. திரும்ப ஒரு ஓட்டம்.